லாஸ்ட் 3 டேஸாக விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபிஸாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பிள்ளையார்பட்டியில் இருக்கிற கற்பக விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த மோதகம் பிரசாதமாக கொடுப்பாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி டவலில் ஸ்ப்ரெட் பண்ணி காய வச்சிருங்க. ஃபேன் கடியில் ஒரு 15 to 20 minutes காய வச்சிங்கனாலே ஈரப்பதம் ஓரளவு போயிடும். அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துட்டு 4-5 ஏலக்காய் சேர்த்து வறுத்து விட்டு ஆறுனதுக்கப்புறமா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லத்தை கரைக்கணும். நான் சொல்லியிருக்க அளவுக்கு நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அது கூட அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சா மட்டும் போதும். கண்டிப்பாக அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த அரிசி பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. கட்டி தட்டுறதுக்கு பார்க்கும் டக்குன்னு கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு உடனே தண்ணியும் அப்சார்ப் ஆகிடும். அதுக்கப்புறமா மூடி போட்டு அப்பப்போ இடையில இடையில கிளறி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த ப்ரொசீஜர் பண்ணும். அட்லீஸ்ட் 5 நிமிஷமாச்சும் இது வேகணும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளை கரைசலே இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் துருவல் வேணுமோ அதையும் சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் அல்வா மாதிரி வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. ட்ரெடிஷ்னலான மெத்தடில் இந்த கொழுக்கட்டை உருண்டையாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ஷேப்ஸ் வேணும்னா இந்த மாதிரி அச்சு யூஸ் பண்ணி ஷேப்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண எல்லா கொழுக்கட்டையுமே ஸ்டீமர் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் அடுக்கி வச்சுக்கோங்க. நான் சொன்ன அளவுக்கு 25லேருந்து 30 கொழுக்கட்டை கிட்ட வரும். தண்ணி நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கொழுக்கட்டையை வச்சுட்டு கரெக்டாக 7 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.